Roll camera. Sound. Action.
திரைப்பட கல்வித்துறையில் நாடு முழுவதும் முன்னோடி நிலையமாக விளங்கும் தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனம் 1945ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 1960ஆம் ஆண்டு தனி நிறுவனமாக தொடங்கப்பட்டு அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் குழுமத்தின் அங்கீகாரத்துடன் பட்டய படிப்புகளை வழங்கி வந்த நிலையில் 2016-2017ஆம் ஆண்டு கல்வியாண்டு முதல் பட்டப்படிப்பினை வழங்கி வருகிறது. செய்தி மக்கள் தொடர்பு துறையின் கீழ் செயல்படும் இந்நிறுவனம் கலை உணர்வுகளையும் தொழில்நுட்ப திறன்களையும் இணைத்து மாணவர்களை உருவாக்கி வருகிறது. கல்வி மேம்பாட்டின் ஓர் அங்கமாக இறுதி ஆண்டு குறும்பட தயாரிப்பிற்கான நிதி ரூபாய் 50,000-இலிருந்து 1 லட்சம் வரை உயர்த்தப்பட்டதோடு வளாகத்தில் பல்வேறு உள்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. இதன் தொடர்ச்சியாக நிறுவன வளாகத்தில் ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டில் ஒப்பனை அறைகள், அலங்கார உடை அறை, உணவருந்தும் அறை ஆகியவை இணைந்து மையப்படுத்தப்பட்ட குளிர்சாதன வசதியுடன் கூடிய படப்பிடிப்பு தளம், பழைய மாணவர் விடுதி, நீதிமன்றம், சிறைச்சாலை, 2 புதிய மின்மாற்றிகள் மற்றும் இதர மின் சீரமைப்பு பணிகள் உள்ளிட்டவை முழு அளவில் புனரமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்வளாகத்தில் அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் 3 புதிய படப்பிடிப்பு தளங்கள் ரூபாய் 39 கோடியே 33 லட்சம் மதிப்பீட்டில் அமைத்திட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.